குற்றம் நடந்தது என்ன?
வவுனியா தேக்கவத்தை பகுதியில் உள்ள விடுதி ஒன்றில் வைத்து பதினைந்து வயது சிறுமி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் பெண் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவிற்கமைய தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா பண்டாரிக்குளம் போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட பகுதியில் வசித்து வந்த பதினைந்து வயது பெண் ஒருவரை கடந்த ஜனவரி மாதம் தேக்கவத்தையில் உள்ள விடுதி ஒன்றிற்கு அழைத்து சென்ற இளைஞர் ஒருவர் குறித்த சிறுமிக்கு போதை மருந்து கொடுத்து கூட்டு பாலியல் துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இம்மாதம் சிறுமியின் உடல் நிலையில் மாற்றம் ஏற்பட்டதை அடுத்து பெற்றோர் சிறுமியிடம் விசாரித்ததில் சிறுமி கூட்டு பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டமை தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சிறுவர் பிரிவு உத்தியோகத்தர்களை அணுகிய சிறுமியின் பெற்றோர் அவர்களின் வழிநடத்தலில் வவுனியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். முறைப்பாடு தொடர்பில் விசாரணை செய்த வவுனியா போலீசார் கூட்டு பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உடந்தையாக செயற்பட்டதாக பாதிக்கப்பட்ட சிறுமியின் உறவினரான இருபது வயது பெண் ஒருவரையும் துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்ட சந்தேகத்தில் வவுனியா நகர பகுதியில் உள்ள தொலைபேசி விற்பனை நிலையத்தில் கடமையாற்றும் இளைஞன் உட்பட மூன்று இளைஞர்களையும் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நான்கு பேரும் வவுனியா நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டு நீதிமன்ற உத்தரவிற்கமைய தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் சிறுமியிடம் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கல்வி பொது தராதர சாதாரண தர ஆங்கில மொழி வினாத்தாளை புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப் குரூப்களில் வெளியிட்ட சம்பவம் தொடர்பாக தனியார் வகுப்பு ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட புலனாய்வு பிரிவினர் குறித்த ஆசிரியரை கண்டியில் வைத்து இன்று கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முதற்கட்ட விசாரணையில் வாட்ஸ்அப் குழுவில் ஆயிரத்தி இருபத்தைந்து உறுப்பினர்கள் இருப்பதாகவும் தெரியவந்துள்ளது. சாதாரண தர பரீட்சையின் ஆங்கில வினாத்தாள் கடந்த ஒன்பதாம் திகதி நடைபெற்றதுடன் கால அட்டவணையின்படி காலை எட்டு முப்பது மணிக்கு மாணவர்களுக்கு வினாத்தாள் வழங்கப்பட்டது. எனினும் சந்தேகத்திற்குரிய இந்த ஆசிரியரால் காலை ஒன்பது பதினொன்று மணியளவில் வாட்ஸ்அப் குழுவில் ஆங்கில வினாத்தாள் வெளியிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் பரீட்சை திணைக்கள அதிகாரிகளிடமும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பிரதி போலீஸ் மா அதிபர் ரொஹான் பிரேமரத்னவின் மேற்பார்வையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். ஓட்டமாவடியில் இருந்து மட்டக்களப்புக்கு கார் ஒன்றில் சட்டவிரோதமாக போதை மாத்திரைகளை கடத்திச் சென்ற ஒருவரை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர்.
மட்டக்களப்பு கடற்படை புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவ தினமான நேற்று மாலை மட்டக்களப்பு புகையிரத நிலையத்திற்கு அருகில் உள்ள வீதியில் கண்காணிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த புலனாய்வு பிரிவினர் போதை மாத்திரைகளை கடத்தி வந்த காரை நிறுத்தி சோதனையிட்டுள்ளனர். இதன்போது காரில் இருந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பது போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் சட்டவிரோத கடத்தலுக்கு பயன்படுத்திய கார் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் சுமார் முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான மரக்குற்றிகளை கடத்தி சென்றவர்களை போலீசார் மடக்கி பிடிக்க முற்பட்ட நிலையில் அவர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ள நிலையில் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட டிப்பர் வாகனமும் மரக்குற்றிகளையும் போலீசார் மீட்டு சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்துள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.